வெளி உணவுப் பொருட்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெடுதி தான். ஏன் அது கெடுதி அப்படிங்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் ஃபுட்டு தான். அல்ட்ரா ப்ராசஸ் இல்லாட்ட ப்ராசஸ் ஃபுட்டு தான். அதாவது ரொம்ப அதிகமாக பதப்படுத்தப்பட்டப்பட்ட உணவுப் பொருட்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அதை பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உண- உணவுகளில் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் சத்துக்கள் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஆனால் நமக்கு தேவையில்லாத, உடம்புக்கு தேவையில்லாத, உடம்புக்கு கெடுதியான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஒரு ஆர்டிஃபிஷியல் கலராக இருக்கட்டும், இல்லை சால்ட் அதிகமாக இருக்கிறது, ரீஃபண்ட் ஆயில் அதிகமாக இருக்கும், ஃபேட்டு வந்து நமக்கு தேவையில்லாத உடம்புக்கு கெடுதியான ஃபேட் அதிகமாக இருக்கும், நிறைய நிறமிகள் உடம்புக்கு கெடுதியாக ஏற்படுத்தக்கூடிய நிறமிகள் அதிகமாக இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ் அதை வந்து கெடாமல் தடுக்கிறதுக்குடைய ப்ராசஸ் வந்து அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஹெவி ப்ராசஸாக ரெண்டு மூணு தடவை ப்ராசஸ் பண்ணி அதை நமக்கு கொடுக்குறதுனால நம்ம அந்த நமக்கு வந்து அந்த உடம்புக்கு அது கெடுதி தான். அது நிறையா ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சிக்கனில் விதவிதமாக செஞ்சு கொடுக்குற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை கேக்குலேருந்து ப்ரெட்லேருந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. வெளியிலேருந்து நிறையா விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான ப்ராசஸ் ஃபுட்டு தான், அல்ட்ரா ப்ராசஸ் உணவு முறைகள் தான். இது நம்ம உடம்புல என்ன பண்ணும் அப்படின்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஃப்ரீ ரேடிக்கல் அப்படிங்கிற அன்பேர் எலக்ட்ரானாக ஃபார்ம் பண்ணிவிடும். இந்த அன்பேர் எலக்ட்ரான் அப்படிங்கிறது என்ன பண்ணும், ஒரு ஒரு சிங்கிள் எலக்ட்ரானாக இருக்கும்போது அது வந்து ஹெல்த்தி செல்ஸ்லேருந்து ஒரு எலக்ட்ரானை பிரித்து எடுத்துக்கிட்டே இருக்கும். அது அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக நம்ம உடம்புல ஒரு அன்பேர் எலக்ட்ரான் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது உடம்புல வந்து ஒரு மேஜர் டிசீஸை கண்டிப்பாக ஃபார்ம் பண்ணிவிடும். அது டயபெட்டிக்காக இருக்கும், ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸு, அல்சைமர் டிசீஸ், இப்படி மேஜர் டிசீஸை கண்டிப்பாக அது ஃபார்ம் பண்ணிவிடும். இந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புல வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ் ஃபுட்டை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பேரண்ட்ஸ்கிட்ட வந்து ஹெல்த்தியான உணவு முறைகள் நீங்கள் என்ன வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து அவங்க வெளியில் உள்ள நூடுல்ஸோ ஃப்ரைட் ரைஸோ இல்லை புரோட்டாவோ சொல்கிறதே கிடையாது. வீட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் வீட்டில் உணவுப் பொருட்கள் நம்ம நிறைய ஆரோக்கியமாக நிறையா சத்தான ஆகாரங்களை சேர்க்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். வெளியில் வந்து அவங்க டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை கலக்கிறதுனால அது ஒரு ப்ராசஸ் உணவாக மாறி போயிடுது. ஆனால் அது கண்டிப்பாக நம்ம ரொம்ப அதிகமாக நம்ம வாங்கி கொடுக்குறது நம்ம கெடுதி தான். அது பிஸ்கட்டாக இருக்கட்டும், நிறையா ப்ராசஸ் நிறையா ப்ராசஸ் பண்ணியிருக்காங்கனாவே அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அது ஹெவி ப்ராசஸ் பண்ணியிருக்காங்கனாவே கண்டிப்பாக அது நம்ம உடம்புக்கு கெடுதி தான். அது வந்து மாதிரி இந்த ஃப்ரீ ரேடிக்கலுங்கிற ஒரு அன்பேர் எலக்ட்ரானை கண்டிப்பாக ஃபார்ம் பண்ணும். அது நம்ம உடம்புக்கு கெடுதி தான். இப்போ இந்த மாதிரியான உணவு முறையிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ப்ளஸ் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். நிறைய பேர் என்னடா ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் இது. நம்ம இந்த ஃப்ரீ ரேடிக்கல் உள்ள அன்பேர் எலக்ட்ரானை ஒரு எலக்ட்ரான் வெளியிலேருந்து சேர்க்கக்கூடிய ஒரு இது பெருசாக ஆன்டி ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லி சொல்லுவோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறையை நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிசீஸ்லேருந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம உடம்புல வராமல் தடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு மேஜர் டிசீஸ் வர்றதுனாவே அதுக்கு இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிக்கலுடைய ரீசன் தான் மேக்ஸிமம் இருக்கும். ப்ளஸ் இது மட்டும் இல்லை, ப்ராசஸ் உணவு முறை மட்டும் இல்லை, நிறையா வெளியில் ஏர் பொல்யூஷன், அல்ட்ராவயலட் ரீசன் நிறையா இருக்குது. ரீசன் வெளியில் உள்ள ரீசன் நிறையா இருக்குது. நம்ம நிறையா கெமிக்கல், அதாவது நிறையா என்ன சொல்கிறது, அதிகப்படியான உரங்கள் கலந்த உணவு முறைகள் எல்லாமே வந்து நம்ம நம்ம உடம்புல இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிக்கலை கண்டிப்பாக ஃபார்ம் பண்ணும். மேக்ஸிமம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி ப்ராசஸ் ஃபுட்டு தான். கண்டிப்பாக இந்த மாதிரியான உணவு முறைகளை அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கேன், அதையும் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.